ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வெண்பொங்கல் செய்ய போகிறோம். காலையில் டிஃபனே தான். இன்றைக்கி பொங்கல் செய்யலான்னு இருக்கோம். அதுக்கு வந்துட்டு இதில் வந்து ரெண்டு டம்ளர் ரேஷியோவில் ஒன்றரை டம்ளர் வந்துட்டு பச்சரிசியும் அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்குவோம். ஏன்னா பொங்கல் நம்மளுக்கு நல்லா குழஞ்சி வந்தால் தான் சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். வேணுங்கிற அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லா காய வச்சாச்சு. நெய்யும் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் கிட்ட சீரகம், அரை டீஸ்பூன் கிட்ட சோ சாரி மிளகு, அதுக்கப்புறம் தோல் சீச்சு வச்சுருக்க இஞ்சி, அது போட்டுட்டு லைட்டாக நல்லா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் சரி லுக்குக்கும் சரி. இப்போ ஃபுல்லாக இதாகிடுச்சு. இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு. இதையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் இருக்குது. கீழெல்லாம் எதுவும் பிடிக்கலை. நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பு எடுத்து அப்படியே இதில் ஊற்றி வேணால் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கையில் அப்படி பண்ண முடியல, நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெண்பொங்கல், தேங்காய் சட்னி. இந்த காம்பினேஷன் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால பர்டிகுலராக அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.